விநாயகமூர்த்தி ஜெய். ஞானானந்த சத்குரு பகவான் கி ஜெய். ஹர ஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. திருச்சிற்றம்பலம். மருந்து அவன் மருந்தவன் வானவரே தானவர்க்கும் மருந்தவன் வானவரே தானவர்க்கும் மருந்தவன் வானவரே தானவர்க்கும் பெருந்தகை பிறவினோடு இரவுமான மருந்தவன் வானவரே தானவர்க்கும் பெருந்தகை பிறவினோடு இரவுமான பெருந்தகை பிறவினோடு இரவுமான. அருந்தவர் முனிவரோடு அருந்தவர் முனிவரோடு ஆலநீரல்கி அருந்தவர் முனிவரோடு ஆலநீரல்கி அருந்தவர் முனிவரோடு ஆலநீரல்கி அருந்தவர் முனிவரோடு ஆலநீரல்கி இருந்தவன் வளநகர் இடை மருதே இருந்தவன் வளநகர் இருமருதே இருந்தவன் வளநகர் இடை மருதே.
பொழிலவன் புயலவன் புயல் இயக்கும் தொழிலவன் துயரவன் துயரகற்றும் கழல் அவன் துயரகற்றும் கடலவன் கவிவுரி போர்த்து உகந்த கவிவுரி போர்த்து உகந்த எழிலவன் வளநகர் இடை மருதே இடை மருதே இடை மருதே. நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. சத்குருநாதருடைய பரம கிருபையால இந்த 3 நாளும் சிவநாம மகிமை அப்படிங்கிற தலைப்புல பரமேஸ்வரனுடைய நாம மகிமையை எடுத்து சொல்றதோட அவர் இருந்து அனுகிரகம் பண்ற தலங்களுடைய சிறப்பை நம்ம ரமேஷ்குமார்ஜி சொன்னது போல மூர்த்தி தலம் தீர்த்தம் மூன்றிலையும் சிறந்த தலங்கள் நம்மளுடைய தமிழ்நாட்டில சோழ தேசத்தில காவிரி கரையில் எண்ணற்ற தலங்கள். அந்த தலத்துடைய வரிசையில இருக்கிற முக்கியமான 6 ஸ்தலங்கள் ஸ்வேதாரண்யம், பஞ்சநதம், கௌரி மயூராஞ்ச அர்ஜுனம், சாயாவனம் ச ஸ்ரீவாஞ்சியம், காசி கஷேத்திர சமானஷடே. ஸ்வேதாரண்யம், பஞ்சநதம், கௌரி மயூரம், சாயாவனம், ஸ்ரீவாஞ்சியம், அது நடுவுல அர்ஜுனம். அர்ஜுனம்னு சொல்லப்படுற ஸ்தலம் தான் இந்த மத்தியார்ஜுன கஷேத்திரமான திருவிடை மருதூர். அத்தலத்துல இருக்கிற எம்பெருமானுடைய பெயர் தான் மகாலிங்க மூர்த்தி. இன்னைக்கு நிகழ்ச்சியை எப்படி ஆரம்பிச்சதுன்னா, முதல்ல வேத கோஷம்.
வேத கோஷம் தான் முதல் நிகழ்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா நாம சங்கீர்த்தனம், நாதம். பரமேஸ்வரனுக்கு வேதம் ஒரு கண்ணு, நாதம் ஒரு கண்ணு. வேத சிவ சிவோ வேதா சர்வ பிரயத்னேன வேத அத்தியாயி சதாசிவம். சர்வ பிரயத்தனம் பண்ணி வேத அத்தியாயனம் பண்ற வேத அத்தியாயிகளான வேத அந்தணர்கள் சதாசிவ ரூபமே. எதனால அப்படின்னா வேதத்தை திருப்பி திருப்பி ஓதுறதுதான். அப்படி வேதத்துக்கு அப்பேற்பட்ட ஒரு மதிப்பு. ஏன்னா முதல்ல சிவன் தான் வேதம், வேதம் தான் சிவன். முதல்ல நம்ம யாரை வணங்கணும் அப்படின்னா வேதத்தை வணங்கணும். வேதம் போதும் அந்தணர்களை. வேதத்தை விட்ட அறம் இல்லை, வேதத்தை விட்ட அறம் இல்லை, வேதத்தின் ஓதத்தகும் அறம் எல்லாம் உள. தர்க்கவாதத்தை விட்டு மதிஞர் பலம் உள்ள வேதத்தை ஓதியே வீடு பெற்றாரே. திருமூலருடைய வாக்கு. வேதத்தை விட்ட அறம் இல்லை. வேதத்தை தவிர வேற எதுவும் தர்மத்தை காமிக்கிற நெறி எதுவும் கிடையாது அப்படின்னு. வேதத்தை விட்ட அறம் இல்லை, வேதத்தின் ஓதத்தகும் அறம் எல்லாம் உள. வேதத்துக்குள்ள ஓதத்தகும் அறங்கள் எல்லாம் அத்தனை தர்மங்களின் சாரமும் அதுக்குள்ள இருக்கு. சாஸ்திரங்களுக்கு வேதத்துல இருக்கிற விஷயங்கள் தான் சாஸ்திரத்துக்குள்ள இருக்கு. அப்படி வேதத்துக்கு நடுவுல என்ன இருக்கான் அப்படின்னா பஞ்சாட்சர மந்திரம். நம சிவாய ச சிவதராய ச அப்படின்னு பஞ்சாட்சர மந்திரம் அந்த யஜுர்வேதத்துக்குள்ள மத்தியத்துல இருக்கிற ஸ்ரீருத்ரத்துல இருக்கிறதுனால வேதத்துக்கு பெரும். மகாபெரிவா சொல்றா, நாலு வேதங்களுக்கு உள்ள ஜீவரத்தினமா எப்படி ஒரு விலை உயர்ந்த ஒரு பொருளை ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சேஃபுக்குள்ள வச்சு ரொம்ப பாதுகாத்து வச்சிருப்பாளோ அது போல ஒரு விலை உயர்ந்த பொருளான சிவ அப்படிங்கிற ரெண்டு அக்ஷரம், அந்த அக்ஷரத்தை வேதத்துக்குள்ள யஜுர்வேதத்துக்குள்ள வச்சிருக்காங்க. ஏன்னா அதுதான் அந்த வேதத்துக்கே உயிராக இருக்கு.
வேதத்துக்கு மட்டும் இல்ல, 5 12 திருமுறைக்குள்ள அஞ்சாம் திருமுறையில மத்தியத்தில சிவ அப்படிங்கிற நாமா இருக்கு. அதுக்கு தனியா சிறப்பான பதிகமும் இருக்கு. இதை பார்க்க போறோம். இந்த காவிரி ஸ்தலங்கள்லாம் ஒன்னா பார்த்துட்டு வரும்போது அந்த இதையும் பார்க்க போறோம். வேதத்துக்குள்ள ஜீவரத்னமாக இருக்கிற சிவநாமா எப்படி முக்கியமோ அப்படிக்குள்ள திருமுறைக்குள்ளேயும் நடுவுல மத்தியத்துல இந்த சிவநாமமே இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். சிவம் பரம கல்யாணம் அவ்யாஜ கருணாநிதி ததாக்ஞாம் சௌக்கிய ஜனனி வந்தே பக்தார்த்தி ஹாரிணி. ஸ்ரீதர ஐயாவாள் பெரிய மகா சிவபக்தர். அவர் சொல்றார் ஆக்யா சிருஷ்டி அப்படிங்கிற நூல்ல முதல் ஸ்லோகம் சிவம் பரம கல்யாணம். சிவ அப்படிங்கிற ரெண்டு அக்ஷரம் அது ரொம்ப மங்களகரமானது. பரம கல்யாணம் அவ்யாஜ கருணாநிதி, எந்த ஒரு கண்டிஷனுமே இல்லாமல் அனுகிரகம் பண்றது அந்த ரெண்டு அக்ஷரம். அந்த அக்ஷரத்துக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் பரமேஸ்வரர். ததாக்யா, அப்படியாப்பட்ட ஆக்யா அப்படிங்கிற பேருடைய அந்த நாமங்கள் சிவநாமம் என்ன மகிமை அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒரு பேர் இருக்கு, அது அவரைத்தான் குறிக்கும்னு சொல்லுவார் இல்லையா, அது அவரை குறிக்கும். ஆனா இந்த சிவ அப்படிங்கிற நாமம் பரமேஸ்வரனுடைய பேரை மட்டும் குறிக்கல, அவருடைய மங்களகரமான தன்மையை குறிக்கிறது, அவருடைய சிறப்பை குறிக்கிறது, அவருடைய கருணையை குறிக்கிறது. அதனால அதுக்கு ஆக்யாங்கிற பேர். ததாக்யாம் சௌக்கிய ஜனனி. சௌக்கியத்தை யாரு நமக்கு கொடுப்பா அப்படின்னு நம்ம ஆத்துல இருக்கிற அம்மா தான் நம்முடைய சௌக்கியத்தை பத்தி நினைச்சிட்டே இருப்பா. அது போல உயிர்களுடைய சௌக்கியத்தை மனசுல நினைச்சிட்டு இருக்கிற ரெண்டு அக்ஷரமுடைய சிவநாமம். பரமேஸ்வரனுடைய நாமம் இருக்கே, அது வேற, பரமேஸ்வரன் வேற இல்லை. அதனால பரமேஸ்வரனுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, இந்த உயிர்கள் மேல அவர் வைத்திருக்கிற அன்பு. அந்த அன்பு எப்படி வெளிப்படுறது அப்படின்னா, இந்த உயிர்கள் எல்லாம் பசுபாசம் நீங்கி பதிபாசம்னு பரமேஸ்வரன் பேர்ல பக்தி வைக்கிற போது தெரியும். வந்தே பக்தார்த்தி ஹாரிணி.
யார் வாக்குல இந்த பேரை வச்சிருக்காளோ, சிவா அப்படிங்கிற நாமத்தை வச்சிருக்காளோ, அந்த வாக்குல வைத்திருக்கிறவருடைய சகல விதமான துக்கத்தையும் போக்கி கேடையும் நீக்கி அவளுக்கு அனுகிரகம் பண்ற பேராற்றல் உடையது அந்த சிவா அப்படிங்கிற ரெண்டு அக்ஷரம். வந்தே பக்தார்த்தி ஹாரிணி சிவ சிவ என்கில தீவினையாள, சிவ சிவ என்கில தீவினையாள, சிவ சிவ என்கில தீவினை மாள, சிவ சிவ என்கிலர் தீவினையாள, சிவ சிவ என்கிட தீவினை மாள, சிவ சிவ என்றிட தேவருமாவர், சிவ சிவ என்றிட தேவருமாவர், சிவ சிவ என சிவகதியா, சிவ சிவ என சிவகதியா. இந்த சிவநாமத்துடைய மகிமையை பத்தி சொல்லிட்டே வர்ற போது ஆக்யா சஷ்டியில மூணாவது ஸ்லோகத்துல ஸ்ரீதர ஐயாவா நமக்கு அனுகிரகம் பண்ண. ஸ்லோகம் பெருசா இருக்கு, வடமொழியில இருக்கு. ஆனா அதுக்கு அர்த்தம் தான் ரொம்ப ருச்சியா இருக்கு. கலி தனது வெள்ளம் போல அடிச்சுட்டு போறதா, அந்த வெள்ளம் போல கலி வெள்ளத்துல அடிபட்டுட்ட ஜனங்கள் உயிர்கள் எல்லாம் என்ன பண்றதா அப்படின்னா, இந்த வர்ணாசிரம நெறியெல்லாம் உண்டு, நமக்குன்னு உண்டு உண்டு. நம்ம இப்படித்தான் இந்த குலத்துல பிறந்திருக்கோம், இப்படி இப்படி நியதியோட இருக்கணும், இந்தபடி அனுஷ்டானங்கள்லாம் பண்ணணும், இப்படி இருக்கணும்னு இருக்கு. ஆனா அதெல்லாம் இந்த கலிகாலத்துல பண்ண முடியாம போயிட்டு நித்திய நைமித்திய கர்மாக்களையே செய்யக்கூடிய நிலையில ஜீவன்கள் எல்லாம் இல்லை அப்படிங்கிற பரிதாப நிலைக்கு உயிர்கள் எல்லாம் வர்றதுனால என்ன பண்றது அப்படின்னா கலிபுருஷன் அத்தனையும் ஆக்கிரமிச்சுடுறானா. நீ உயரத்துக்கு வழி என்ன அப்படின்னு பாக்குற போது ஒரே ஒண்ணுதான் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத சொல்றார், சிவபஜனை. சிவநாமத்தை சொல்லி பஜனை பண்றதுக்கு உள்ள பாக்கியம் யாராருக்கெல்லாம் வாய் இருக்கு, பேச முடியும், நாக்கு இருக்கோ அவன் அந்த சிவநாமத்தை சொல்லி உயிர்விடலாம். இதுகாலம் தியானம் பஜனை முறை மட்டுமே உலகை காக்க இயலும். சிவ தியானம் சிவ பஜனை. இதுக்கு ஏதாவது ஐசா பைசா செலவா அப்படின்னா இருக்கிற இடத்திலிருந்தே இதையெல்லாம் பண்ணணும். இதுக்கு ஒண்ணும் தேவையில்லை. துகாராம் மகாராஜ் சொல்றார், ஆளலம்பனும் பல்தேகனும் கூட இல்லப்பா. நாமா சொல்றதுக்கு ஏதாவது கண்டிஷன் ஏதாவது உண்டா? ஒண்ணுமே இல்லை. படுத்துட்டு இருக்கிறது கூட சிவ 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 சிவன் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சிவபக்தாள்லாம் எப்படி இருந்தாங்கிறத பெரிய புராணத்துல அழகான பாட்டுல சொல்ற. நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும். அவ தியானம் எப்படி இருக்கா? இப்படி எல்லாம் இருந்தால் மன்றாடும் மலர்பாதம். திருமன்று அப்படின்னு சொல்லப்படுற சிற்சபேல நர்த்தனமாடுற எம்பெருமானுடைய திருவடியை மறக்காம். குன்றாத மனமுடையா தொண்டராம் குணம் மிக்க. எப்படி இருந்திருக்கா அப்படின்னா, வாழ்த்து காட்டிருக்கா அப்படின்னா, நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் இந்த நாமத்தை மறக்காம இருக்கணும். இப்போ ஒரு பாகவதர் வந்து பஜனைக்கு வர்றார். வந்து உட்கார்ந்த உடனே அந்த புண்டரீகம் போடுறார் இல்லையா? ஹர ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. இப்படி இவர் சொல்ற போது வாய முடிக்கிற பருவப்படாதான். ஹர ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. வாய் மூடி இருந்தா எவ்வளவு புண்ணியங்கள் நமக்கு கிடைக்காம போகும் அப்படிங்கிறத ஒரு ஸ்லோகத்துல அழகாக சொல்றார் ஒரு பெரிய.
விஹித மகிழ கர்மா பிராமணான் முனீந்திரை விதி நியம சமேதம் சத்யதே நைவ கர்த்தும் ததைர விகித்வா யோ மகாதேவ சப்தம் படதி பலமசேஷம் பிராப்னுயாத் சோனவத்யம். சிவநாமத்துக்கு தான் எவ்வளவு மகிமைங்கிறது. ஒருவன் இவ்வுலகில பிறந்து அவன் செய்ய வேண்டிய புண்ணிய கர்மாக்களை எல்லாம் செய்து புண்ணியங்களை பெறணும் அப்படிங்கிறதுக்கு தான் இவ்வளவு நமக்கு கொடுத்துருக்கு. ஆனால் என்ன அப்படின்னா, பெரிய ரிஷிகளாகவும் முனீந்திரர்களாகவும் இருக்கிறவாளால கூட இந்த கர்மாக்களை எல்லாம் லோகம் இல்லாமல் செய்ய முடியாது. ஏன்னா திரிகால சந்தியாவந்தனம் பண்றதுங்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கிற காலம். இப்ப எப்படி இருக்கு அப்படின்னா, திரிகால சந்தியாவந்தனம் அப்படிங்கிறதே ரொம்ப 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 அது பண்றவால பார்க்கறது ரொம்ப அல்பம், துர்லபமா இருக்கு. ஒரு அல்பமான பேர்கள் தான் கொஞ்சம் பேர் தான் பண்ணிட்டு இருக்கா திரிகால சந்தியாவந்தனம். ஆனா நம்ம எவ்வளவு சந்தியாவந்தனம் பண்ணணும், எவ்வளவு அர்த்தியம் விடணும், எவ்வளவு காயத்ரி பண்ணணும், இந்த கணக்கெல்லாம் ஒரு கணக்கிற்கு. இதெல்லாம் பண்ண முடியாமல் போற ஒருவன் ஏதோ ஒரு பஜனைக்கு போய் உட்கார்ந்தான். உட்கார்ந்த உடனே ஒரு பாகவதர் புண்டரிக்கு போட்டார். ஹர ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. இந்த ஹர ஹர மகாதேவான்னு சொன்னா இல்லையா, சொன்ன உடனே இந்த மகாதேவ சப்தம் என்ன பண்றதா, இதுவரைக்கும் இவன் பண்ண வேண்டிய நித்திய நைமித்திய கர்மங்கள் பண்ணாமல் இருந்ததுனால இருக்கிற பாவத்தை எல்லாம் போகும். இந்த மகாதேவங்கிற சப்தம், இந்த ஸ்லோகத்துடைய அர்த்தம் அது. போக்கினா மட்டும் போதாது, பாவங்கள் எல்லாம் போக்கினா மட்டும் போதாது, இவன் இவ்வளவு காலமும் இதையெல்லாம் ஒழுங்கா பண்ணானா என்ன புண்ணியம் உண்டோ அத்தனை புண்ணியத்தையும் இந்த மகாதேவ சப்தம் கொடுக்குது. அதனால ஒரு நேரம் கூட யாராவது ஒருத்தர் ஒரு பஜனைக்கு போற போது ஒரு நாமாவளி சொன்னா திருப்பி நம்ம சொல்லாமல் இருக்கக்கூடாது. புண்டரீகம் போடுற போது நம்ம சொல்லாமல் இருக்கக்கூடாது. சொன்னா எத்தனை புண்ணியம், சொல்லலைன்னா எத்தனை புண்ணியங்களை நம்ம இழக்கிறோம்.
இந்த பரமேஸ்வரன் யாருங்கிறது சொல்லு. மகாதேவ சமோ நாஸ்தி யதா தேவோ ஜகத்ரயே பஞ்சாட்சர சமோ மந்திரோ நபூதோ ந பவிஷ்யதி. மகாதேவருக்கு இணையான தெய்வம் மூ உலகிலேயும் கிடையாது. யாரு சொல்றா அப்படின்னா சாஸ்திரங்கள்லாம் நிச்சயம் பண்றது, இதுதான் சத்தியம். யதா தேவோ ஜெகத்ரயே பஞ்சாட்சர சமோ மந்திர. பஞ்சாட்சரத்துக்கு திருவைந்தெழுத்துன்னு சொல்லப்படுற ஓம் நம சிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சரத்துக்கு சமமான மந்திரம் நபூதோ நபவிஷ்யதி, மூலத்திலையும் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா இந்த சிவ நம சிவாய ஓம் நம சிவாய அப்படிங்கிற இந்த மந்திரங்களை அந்த நாமத்தை சொல்றதுக்கு எல்லாருக்கும் அதிகாரம் இருக்கிறதுனால பஞ்சாட்சர மந்திரம் மிக உயர்ந்தது. பஞ்சாட்சரம் மகாமந்திரம், அதனால பஞ்சாட்சரம் மகாமந்திரம். பஸ்மேதி பரம ஔஷதம். இந்த ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு இருக்கிற விபூதி இருக்கு இல்லையா, இதுக்கு என்ன அப்படின்னா இது பரம ஔஷதம். இதை விட உயர்ந்த மந்திர மருந்து ஒண்ணும் கிடையாது. ஔஷதம்னா மருந்து. மகாதேவ பரோபந்து, மகாதேவன் அவன்தான் இந்த உயிர்களுக்கெல்லாம் பரோபந்து, உயர்ந்த பந்து. அப்படின்னா சுற்றம்னு நீங்க யாரையும் சொல்லிக்க முடியாதா இந்த உலகத்தை யாரையும் நீ சுற்றம்னு சொல்ல முடியாது. உற்ற துணை யார் அப்படின்னா பரமேஸ்வரன் தான். மகாதேவ பரோபந்து இது சாஸ்திர நிச்சயா. சாஸ்திரம் இதையே நிச்சயம் பண்றது, சந்தேகம் வேண்டாம். இந்த சிவபக்தி எத்தனை நாள் தான் பண்ணிட்டே இருக்கிறது? இதுக்கு கணக்கு உண்டா? எத்தனை நாள் வரைக்கும் பண்ணிட்டே இருக்கலாம். யாவன்ன ஆயதி மரணம் யாவன்ன ஆக்கிரமதே ஜரா யாவன்ன இந்திரிய வைகல்யம் தாவத் பூஜய சங்கரம். மரணம் வரும் வேளை வரைக்கும் சிவ பூஜை பண்ணணும். நம்மளுடைய உடம்புல பிடி வந்து நம்மளை படுக்கையில போடுற வரைக்கும் சிவ பூஜை பண்ணணும். சிவ சிந்தனையில இருக்கு. இந்திரிய வைகல்யம் அப்படின்னா புலன்கள் எல்லாம் நம் வசப்பட்டு இருக்கணும் நம்மள்ட்ட. ஆனா என்னவாகும் அப்படின்னா இறுதி காலத்துல கண்ணு பார்க்க வேண்டியதை பார்க்காது, காது கேட்க வேண்டியதை கேட்காது.
சொல்லு சொல்லுன்னு சொல்லுவா, பகவன் நாமாவை வாக்கு சொல்லாது. அப்படி ஒரு பரிதாப நிலைக்கு போன மாசம் வரைக்கும் ஜோரா இருந்தார் சார், இந்த மாசம் உடம்பு முடியல. அதனால அவருக்கு என்ன அப்படின்னா அப்படி ஒரு நிலைமை உடம்புக்கு வந்து அந்நேரம் வரும் வரை பண்டத்தார் சொல்றார், காலன் வரும் முன்னே, கண் பஞ்சடையும் முன்னே, பால் முன் கடைவாய் படும் முன்னே, மேல் விழுந்த உற்றார் அழும் முன்னே, ஊரார் சுடும் முன்னே குற்றாலத்தானே கூடும். அப்படின்னா குற்றாலத்தில் இருக்கிற எம்பெருமான் அந்த கடைசி நேரத்துல சொன்னா கூட காலன் வரும் முன்னே, கண் பஞ்சடையும் முன்னே, பால் முன் கடைவாய் படும் முன்னே, மேல் விழுந்து உற்றார் அழும் முன்னே, ஊரார் சுடும் முன்னே குற்றாலத்தானே கூடுனா குற்றாலத்தான் ஒரு நேரம் அவருடைய நாமத்தை குற்றாலிங்க பெருமானே அப்படின்னு சொன்ன உடனே அனுகிரகம் பண்றார் இந்த ஜீவன். அப்படியாப்பட்ட சுவாமிய புலன்கள் நாசமாகிறதுக்கு முன்னாடி சிவபக்தி பண்ணி சிவத்தியானம் பண்ணி சிவநாமத்தை சொல்லு. இந்த சிவநாமம் எப்படியாப்பட்டது அப்படின்னா வியாதிக்கு மருந்துன்னு ஒண்ணு உண்டு. அந்த மருந்தை சாப்பிட்ட உடனே இந்த வியாதி போயிடும். இந்த பிறவி பிடிக்கு மருந்து ஒண்ணு உண்டு, அது எது அப்படின்னா சிவநாமம். வியாதீனாம் பேஷஜம் யத்வதி பிரதிபக்ஷம் ஸ்வபாவத தத்வத் சம்சார தோஷானாம் பிரதிபக்ஷம் சிவஸ்திதா. சிவ அப்படிங்கிற ரெண்டு அக்ஷரம் பிறவி பிணிக்கு மருந்து, பெரிய மருந்து. ஸ்ரீருத்ரத்துல ஒரு மந்திரம் உண்டு. தமுஷ்டி கியஸ்வ சுதப்பாயோ விஸ்வஸ்ய க்ஷயதி பேஷஜஸ்ய க்ஷயதி பேஷஜஸ்ய விஸ்வஸ்ய க்ஷயதி பேஷஜஸ்ய. இந்த உலகத்தில இருக்கிற உயிர்களுடைய பிறவி நோய்க்கு மருந்து. அந்த மருந்தின் இருப்பிடம் எங்க இருக்கு அப்படின்னா பரமேஸ்வரன். அவருடைய நாமம் பிறவி நோய்க்கு மருந்து. மருந்தவை மந்திர மதுமை, மருந்தவை மந்திர மதுமை, நல்லறியவை மற்றும் எல்லாம். மருந்தவை மந்திர மதுமை, நல்லறியவை மற்றும் எல்லாம். அருந்துயர் கெடும் மலர் நாமமே, அருந்துயர் கெடும் அவர் நாமமே சிந்தை செய் நல்ல அருந்துயர் கெடும் அவர் நாமமே சிந்தை செய் நல்ல பொருந்துதன் புறவு கொன்றை, பொருந்துதன் புறவு கொன்றை சொரிதல பயிர்க்கும் செருந்தி செம்பொன் மலர் திருநெல்வேலியுரை செல்வதாமே, திருநெல்வேலியுரை செல்வதாமே. ஆ ஆ.